Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம அச்சரப்பாக்கத்தில் இருக்க ஆட்சீஸ்வரர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். மேல்மருவத்தூரை அடுத்து இந்த கோவில் வருது. இந்த கோவிலை நம்ம பார்க்கும்பொழுதே இந்த கோவில் பற்றிய வரலாறு என்னென்ன இதையும் நம்ம விவரமாக பார்ப்போம். இந்த கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. வாங்க, அங்கே அந்த கொன்றையடி ஈஸ்வரர் தரிசிக்கும் பொழுதே அந்த கோவிலில் இருக்க அந்த சிறப்பு அம்சத்தையும் நம்ம பார்க்கலாம். ஜிஎஸ்டி சாலையில் பயணிக்கும் பொழுது அச்சரப்பாக்கம் ஒரு பிரிட்ஜு மாதிரி வரும். அது மேலே ஏறாமல் நம்ம பார்த்திங்கன்னா இடது பக்கமாக திரும்பினோன்னா இந்த கோவில் நமக்கு வரும். இந்த கோவிலை சுற்றி இன்னும் நிறையா ஆலயங்கள் அமைஞ்சிருக்கு. மலை மேலேயும் ஒரு சிவன் கோவில் இருக்குது, நடுப்பழனி முருகர் ஆலயமும் இருக்குது. இந்த கோவில் இந்த பேர்லேயே பார்த்திங்கன்னா அச்சரப்பாக்கம், அச்சு முறிந்த இடம் அப்படின்றது எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். அந்த கதை என்ன, அதை தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முப்பெரும் தேவர்கள் இவங்க பார்த்திங்கன்னா யாருன்னா ஒரு கடினமாக ஒரு தவம் செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்க என்ன வரம் கேட்குறாங்களோ அந்த வரங்களை கொடுப்பாங்க. அதை மாதிரி பிரம்மாவை நோக்கி பார்த்திங்கன்னா மூன்று அசுரர்கள் கடினமான ஒரு தவம் மேற்கொண்டு அவர்கிட்ட ஒரு வரம் வாங்குறாங்க. பிரம்மன் கிட்ட அவங்க கேட்கக்கூடிய வரங்கள் பார்க்கும்பொழுது தங்களை எந்த நிலையிலையும் அழிக்கக்கூடாது அப்படின்ட்டு. முதல் அரக்கனாக இருக்கக்கூடியவர் தாரகன், ரெண்டாவது அரக்கன் பார்த்திங்கன்னா கமலாட்சன், மூன்றாவது அரக்கன் வித்வன் மாலி. இவங்க கேட்ட இந்த திரிபுர அசுரர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. இவங்க இந்த வரம் வாங்கினதுக்கப்புறம் எல்லா தேவர்களையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொடுமை தாங்க முடியாமல் எல்லா தேவலோகத்திலிருந்து சிவபெருமான் கிட்ட இந்த அசுரர்கள்கிட்டேருந்து எங்களுக்கு விடிவு காலம் வேணும், ரொம்ப கொடுமை தாங்க முடியல அப்படின்னு போய் கேட்ட உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, பூலோகத்துக்கு வரத்துக்காக ஒரு தேரில் ஏறி எல்லாம் ஆயத்த நிலையில் இருக்கார். தேர்லேயும் பார்த்திங்கன்னா புறப்பட்டு வந்துடுறாரு. எந்த செயல் செய்கிறோம் அப்படின்னும் பொழுதும் முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம விநாயகரை வணங்குறோம். குலதெய்வம் கோவில் போனால் கூட ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம விநாயகரை வணங்கிட்டு பூஜைகள் செய்துட்டு அப்புறம் தான் நம்ம குலதெய்வம் கோவிலில் போயிட்டு பூஜைகள் செய்வாங்க. இது சாதாரண மனிதர்கள்னு இல்லை, சிவபெருமானாகட்டும் அந்த விநாயகருக்கு அப்பாவாக இருந்தாலும் சரி, முதல்ல விநாயகரை வணங்கணும். இதை ஒரு கருத்தில் வச்சுட்டு விநாயகர் என்ன பண்ணார், அவர் கிளம்புற தேரில் இருக்க அந்த அச்சு இருக்குது பாருங்கள், அதை எடுத்து முறித்து போட்டுறாரு. உடனே சிவபெருமானுக்கு தெரிஞ்சிடுது இந்த வேலை செய்தது விநாயகர் தான் அப்படின்ட்டு. உடனே சிவபெருமான் விநாயகரை நோக்கி வணங்குறார். முதல் வணக்கம் இந்த விநாயகருக்கு செலுத்தின பிறகு நான் அடுத்து செயலை நான் துவங்குறேன் அப்படின்ட்டு. அதை மாதிரி அந்த அச்சு முறிஞ்ச இடம்தான் இந்த இடம், அச்சு அறுப்பாக்கம். அச்சு இரண்டாக உடைந்த இடம் இந்த இடம். அதுதான் பார்த்திங்கன்னா மருவி மருவி அச்சரப்பாக்கம்னு வந்துடுது.
இங்கே வந்த பிறகு சிவபெருமான் போரிட்டு அந்த 3 அசுரர்களையும் பார்த்திங்கன்னா அழிக்கிறார். அதன் காரணமாக எல்லா தேவர்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக சிவபெருமானுக்கு நன்றி செலுத்துகிறாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரணும் போது கண்டிப்பாக இந்த ஆட்சிபுரீஸ்வரர் இவரை தரிசிக்கும் போது எல்லாமே நல்லபடி நடக்கும். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல நெய் தீபங்கள் ஏற்றுவாங்க. இந்த ஆலயத்தில் இருக்க முக்கியமான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது திருமண தடைகள் நீங்கும். எத்தனை வயசாகுதோ அத்தனை வயசுக்கான தீபங்கள் ஏற்றி வச்சு எந்த திருமண தடை இருக்கோ அவங்களோட நட்சத்திர நாள் மாதத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கான நாள் இருக்கும். அவரவர்கள் நட்சத்திரத்துக்கான நாள் அந்த மாதத்தில் வரும்பொழுது அங்கே அவர்கள் வயது எண்ணிக்கை என்னவோ அந்த அளவுக்கான தீபங்கள் ஏற்றும் பொழுது திருமண தடை நீங்கும். அதுதான் இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு அம்சம். இங்கே இருக்க சுவாமிக்கிட்ட மாலை கொடுத்து அதை கழுத்தில் போட்டுட்டு இங்கே கோவிலை பார்த்திங்கன்னா 9 முறை வலம் வந்துட்டு அந்த மாலையை வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறாங்க. திருமணம் நடந்த பிறகு தம்பதியினராக வந்து அந்த பழைய மாலையை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொன்றையடி ஈஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம் பின்னாடி இருக்குது, நம்ம போய் பார்ப்போம். அந்த இடத்துல அந்த மாலையை வச்சிடுறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள் சன்னதின்னு பார்க்கும்போது நித்திய கல்யாண பெருமாள் அந்த ஆலயத்துலேயும் இதே மாதிரி தான் நம்ம பார்ப்போம். சிவன் ஆலயத்துலேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி திருமண தடைகள் நீங்கிறதுக்காக இந்த கோவிலில் இதை மாதிரி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக திருமண தடை நீங்கணுன்னும் பொழுது உங்களோட நட்சத்திரம் நாள் எந்த மாதத்தில் எந்த தேதியில் வருதோ அன்னைக்கு வந்து இங்கே தீபம் ஏற்றுங்க. ஸோ உங்கள் தெரிந்த நண்பர்களுக்கும் இதை பகிர செய்யுங்கள். சிவபெருமான் புறப்பட்டு வந்து அந்த தேரில் அச்சு முறிந்தது, அது மட்டும்தான் நம்ம கேள்விப்படுறோம். அடுத்தது இன்னொரு கதையும் பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. பாண்டிய மன்னன், பாண்டியர்கள் நிறைய சிவாலயங்களுக்கு போவாங்க. அதை மாதிரி சிவாலயங்கள் தரிசிக்கும் பொழுது இந்த அச்சரப்பாக்கம் வரும்பொழுது ஒரு பாண்டிய மன்னனோட தேரில் இருக்க அச்சு பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுது. இந்த அச்சு சரி செய்கிற நேரத்தில் இந்த ஆலயத்துக்கிட்டேயே பார்த்திங்கன்னா ஒரு உடும்புன்றது நல்லா நீட்டாக இருக்கும். அது ஒரு தங்க நிறத்தில் பார்த்திங்கன்னா ஜொலிக்குது. அந்த மன்னனோட கண்ணில் பட்டுட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வருது. இங்கே எல்லாமே கொன்றை மலர்கள் நிறைய நிறைஞ்சிருந்த இடம். நமக்கு இங்கே கோவில் பின்னாடி போகும்பொழுது நான் காட்டுறேன் கொன்றை மரங்கள் இருக்கிற இடத்த. அந்த கொன்றை மரத்துக்குள்ளே பொந்தில் போயிட்டு அந்த தங்க நிறத்தில் இருக்கிற உடும்பு போய் ஒளிஞ்சிக்குது. இதை பார்த்த உடனே அந்த மன்னன் அந்த உடும்பு எப்படி தங்க நிறத்தில் இருக்குது அதை நம்ம பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஆயுதத்தெல்லாம் வச்சு அந்த காவலாளர்களை அந்த கொன்றை மலர் வேரில் பார்த்திங்கன்னா எடுக்க சொல்கிறாங்க. அதை மாதிரி குத்தும் போது பார்த்திங்கன்னா ரத்தம் பீறிட்டு வருது. அப்புறம் மரத்தெல்லாம் வெட்டிட்டு அங்கே உள்ளே பார்த்திங்கன்னா உடும்புன்ற ஒரு அறிகுறியே இல்லை, எந்த உயிரினமும் இல்லை, ஆனால் ரத்தம் மட்டும் வருது. அப்புறம் எல்லா இடத்துலையும் இருக்க அந்த இடத்த ஃபுல்லாக மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு மரத்தை எடுத்துகிட்டு பார்த்தா ஈஸ்வரன் சின்னதாக ஒரு சிலை இருக்குது. சிலையிலிருந்து பார்த்திங்கன்னா ரத்தம் கசிய துவங்குது. இதை பார்த்த உடனே பாண்டிய மன்னனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிடுது. அங்கே இருக்க அந்த ஈஸ்வரன் சிலையை எடுத்து அந்த இடத்துல பிரதிஷ்டை செய்து இந்த கோவிலை கட்டணும் அப்படின்ட்டு அந்த பாண்டிய மன்னன் ஆசைப்படுறார். அதன் காரணமாக இந்த இடத்துல ஆலயம் எழுப்பப்படுது. நிறைய சிவாலயங்கள் செல்றதால அந்த திருப்பணியை பாண்டிய மன்னனால் செய்ய முடியல. அதற்காக இங்கே திருப்பணி கட்டுற பணியை பார்த்திங்கன்னா 3 கண்களை கொண்ட ஒரு சித்தர் அவரோட கண்ணில் படுறார். திரிநேத்திரதாரி அப்படின்றது அந்த சித்தரோட பெயர். அவர்கிட்ட எல்லா பொருட்களும் கொடுத்து இதற்கான உதவிகள் எல்லாம் செய்ய சொல்லிவிட்டு இந்த ஆலயத்தை நீங்கள் கட்டுற பொறுப்பை நீங்கள் எடுத்து செய்யணும்னு சொல்லிவிட்டு அவர் அடுத்தடுத்த சிவாலயங்களுக்காக பயணம் செய்ய துவங்கிட்டார். நீண்ட ஆண்டுகள் கழித்து இந்த இடத்துல வந்து பார்த்தா 2 சிவாலயங்கள் இருக்குது. ஏற்கனவே மன்னன் பார்த்திங்கன்னா தாக்கும் பொழுது லேசாக ஒரு அடிபட்டிருந்த ஒரு சின்ன லிங்கம், சுயம்பு லிங்கம், தனியாக அங்கே ஒரு சன்னதி இருக்குது. பக்கத்தில் பார்க்கும்பொழுது சிவன் பார்வதி உருவத்தோட கூடிய ஒரு கோவில் இருக்குது. எப்பயுமே நம்ம லிங்க வழிபாடு தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் நம்ம சுற்றி வரும்பொழுது சிவன் பார்வதி உருவத்தோடவே நம்ம தரிசிக்க முடியும். மன்னனுக்கு ஒன்றுமே புரியல. உடனே அந்த சித்தர்கிட்ட கேட்டாங்க, 2 ஆலயங்கள் எழுப்பியிருக்கீங்களே அப்படின்ட்டு. அதுக்கு அந்த சித்தர் சொல்கிறாரு, யமையாட்சி செய்யக்கூடிய சிவபெருமானுக்கு ஆட்சீஸ்வரர், உமையாட்கொண்ட இந்த ஆட்சீஸ்வரருக்கு உமையாட்சீஸ்வரர். எனக்காக ஒரு சிவபெருமானோ உங்களுக்காக ஒரு சிவபெருமானோ இந்த இடத்துல 2 ஆலயங்கள் எழுப்பியிருக்கோம் அப்படின்னாங்க. இதை பார்த்தோன்னே மன்னனுக்கு ரொம்பவே வியப்பாக இருந்தது. ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம லிங்க வழிபாடு தான் பார்ப்போம். ஆனால் இந்த இடத்துல சிவனும் பார்வதியும் அமர்ந்திருக்க அந்த திருமண கோலம் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் சித்திரகுப்தனுக்கு தனி ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. அடுத்தபடி நம்ம இங்கே வரும்பொழுது கொன்றையடி ஈஸ்வரர். இந்த சிவபெருமானை தான் நான் சொன்னது, திருமண தடைகள் நீங்கணுன்னும் போது இந்த ஆலயத்துக்கு வரணும்னு. இந்த கொன்றை மரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே பூத்து குலுங்கியிருக்கு. சித்திரை மாதம் இந்த மரங்களில் எவ்வளோ பூக்கள் நிறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு இங்கே மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். திருமண கோலத்தோட இங்கே இருக்க சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு, அந்த திருவிழாவை பார்க்குறதுக்கு மக்கள் வெள்ளம் அதிகமாக இருக்கும். சித்திரை மாதங்களில் தான் இங்கே திருவிழாக்கள் நடைபெறும். பிரதோஷ காலங்களில் நிறைய கூட்டம் அதிகமாகவே வரும். கண்டிப்பாக ஒரு பிரதோஷம் இந்த ஆலயத்தில் நம்ம வழிபடும் பொழுது நம்மளோட பாவங்கள் விலகும். அது ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுது. உட்பிரகாரத்தில் கருவறையில் நம்ம பார்க்கும்போது ஆட்சீஸ்வரர், உமையாட்சீஸ்வரர் தரிசித்த பிறகு வெளியில் நம்ம சுற்றி வரும்போது இங்கே கொன்றையடி ஈஸ்வரர், கொன்றை மரத்துக்கு கீழே இருக்க இந்த ஈஸ்வரர் தான் கொன்றையடி ஈஸ்வரர். திருமண தடை நீங்கின பிறகு இந்த மரத்தில் தான் அந்த மாலைகளை சாற்றுவாங்க. அடுத்தபடி நம்ம போகும்பொழுது உமையாட்சீஸ்வரர் தாயாரை உள்ளே பார்க்குறோம். அடுத்தபடி இளங்கிளி அம்மன். இங்கே கிளி பார்த்திங்கன்னா இந்த அம்மனை தரிசிக்க வரும். இது ஒரு சிறப்பு அம்சம். அடுத்தபடி நம்ம ஒவ்வொரு அம்மனையும் சுற்றி தரிசித்த பிறகு தனியாக இங்கே நம்ம விநாயகர் சன்னதி பார்க்க முடியாது. தனியாக சன்னதி முதல்ல வந்தோடனே விநாயகர் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் தனியாக இருக்காது. மேற்கு நோக்கினபடி இந்த ஆலயத்துக்கு எதிர்ப்புறத்தில் தான் விநாயகருக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. திரிநேத்திரதாரி அவரை தான் நம்ம தரிசிக்கிறோம் இந்த சிவபெருமான் முன்னாடி. கோவிலை இப்படி நம்ம வலம் வரும்பொழுது இங்கே பார்க்கக்கூடிய இந்த ஒரு கிணறு அமைப்பு மாதிரி இருக்கும். அதை சுற்றியும் ஒரு பூட்டு மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இந்த கிணற்றுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. நம்ம முன்னாடி இளங்கிளி அம்மனை தரிசித்த பிறகு அந்த கதைகளை பற்றி பார்ப்போம். சண்டிகா பரமேஸ்வரி, காயத்ரி தேவி, பிரித்திங்கரா தேவி சிலைகள் நம்ம இளங்கிளி அம்மன் ஆலயத்துக்கு பின்புறம் பார்ப்போம். ரொம்பவே பார்த்திங்கன்னா அழகாக இந்த இடத்துல இந்த சிலைகள் செய்திருக்காங்க. கோவிலை சுற்றி இருக்க எல்லா சிலைகளுமே ரொம்ப அற்புதமாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. ரொம்பவே பழமை வாய்ந்த இந்த மாதிரி ஆலயங்கள் தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே இருக்க சிற்பங்களை காண தவறாதீங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடியும் நிறைய கதைகள் இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு தவறாமல் பகிருங்கள். Viji Thiags சேனலில் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மலேசியாவில் தான் தங்க நிறத்தில் உயரமான ஒரு முருகரை தரிசிக்க முடியும்னு நினைக்காதீங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டிலையும் தரிசிக்க முடியும். அடுத்த முருகர் சன்னதியில் சந்திப்போம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.